வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrise fotos யூடியூப் Aalaiya Visheshangal சேனல் மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் தரிசிக்க இருப்பது மிகவும் பிரசித்தி பெற்ற பசுபதிநாதர் கோவில். இவ்வாலயம் Nepal காட்மண்டு என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயம் சிவனின் வடிவமான பசுபதிநாதருக்கு கட்டப்பட்ட ஆலயம். இவ்வாலயம் காத்மண்டுவின் கிழக்கு புறநகரில் பாயும் பாக்மதி ஆற்றின் இரு கரையிலும் அமைந்துள்ளது. உலகெங்கிலும் உள்ள பக்தர்களை ஈர்க்கும் மிகவும் புனித ஸ்தலமாக கருதப்படுகின்றது. பசுபதி என்றால் விலங்குகளின் இறைவன் என்பது பொருள். இது சிவனின் மற்றொரு பெயர். இது நேபாளத்தின் அதிகாரப்பூர்வமற்ற தேசிய தெய்வமாக கருதப்படுகின்றது. இவ்வாலயம் உலகளவில் புகழ்பெற்றது. மகா சிவராத்திரி போன்ற சிறப்பு நாட்களில் ஏராளமான பக்தர்கள் கூட்டம் குவிகின்றது.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनं उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनं उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनं।
இங்கு ஆங்காங்கே பித்ருக்கள் தர்ப்பணம் மிக விசேஷமாக நடைபெறுகின்றது. பக்தர்கள் அனைவரும் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கின்றனர். பித்ருக்கள் தர்ப்பணம் முடிந்தவுடன் பூசாரிகள் அனைவருக்கும் ருத்ராட்ச மாலை அணிவிக்கின்றனர். பக்தர்கள் அனைவரும் ஓம் நமச்சிவாய என்று கூறி ருத்ராட்ச மாலையை அணிந்து செல்கின்றனர்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம.
இவ்வாலயம் ஐந்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என்று கூறுகின்றனர். பதினாறாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் புதுப்பிக்கப்பட்டதாக கூறுகின்றனர். வச்சாவி வம்சத்தில் வந்த சுபஸ்தா தேவர் என்பவரால் இவ்வாலயம் கட்டப்பட்டுள்ளது. பசுபதிநாதரின் பூசாரிகளை பட்டர்கள் என்று அழைக்கின்றனர். தலைமை பூசாரியை மூலபட்டர் ராவல் என்று அழைக்கின்றனர். கர்நாடகா மாநிலம் சிமோகா மாவட்டத்தில் உள்ள பட்டர்கள் சமூகத்தை சேர்ந்த பிராமணர்கள் மட்டுமே இவ்வாலயத்திற்கு பூஜைகள் புரிய தேர்வு செய்யப்படுகின்றனர். இவ்வாலயம் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்களில் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது என்று கூறுகின்றனர். இவ்வாலயம் நான்கு முதன்மை வாயில்களை கொண்டுள்ளது. இவ்வாயில்கள் அனைத்துமே வெள்ளியால் செய்யப்பட்டவை. பசுபதிநாதர் சிலையானது ஆறடி சுற்றளவில் கருங்கல்லால் செய்யப்பட்டுள்ளது. பசுபதிநாதரின் கிழக்கு பகுதியில் வாசுகிநாதர் வீற்றுள்ளார். இங்குள்ள லிங்கம் ஐந்து முகங்களை கொண்டுள்ளது. ஐந்து முகங்களும் பஞ்சபூதங்களை குறிக்கின்றது. கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு, இன்னொன்று ஆகாயம் ஆகிய திசைகளை நோக்கி காணப்படுகின்றது. பஞ்சபாண்டவர்கள் இங்குள்ள சிவலிங்கத்தை வழிபட்டதாக கூறுகின்றனர். கோவிலின் முன்பு நந்தி தேவர் திருவுருவச் சிலை காணப்படுகின்றது. அதன் மேல்புறம் நோக்கினால் மகா கோபுரம் காணப்படுகின்றது. இவ்வாலயத்தில் அனைத்து இடங்களிலும் பராமரிப்பு பணி நடைபெறும். ஆனால் ஓரிடத்தில் மட்டும் யாரும் தொடுவது கூட இல்லை. அது இறைவனின் கருவறை. இது தொன்று தொட்டு காலம் முதல் இங்குள்ள ஐதீகம் என்று கூறுகின்றனர். சிவலிங்கம் ஐந்தாம் நூற்றாண்டில் எவ்வாறு உள்ளதோ அதே போன்று இன்றளவும் காணப்படுகின்றது. எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. பழமை மாறாமல் காணப்படுகின்றது.
இக்கோவில் பகோடா கட்டடக்கலை முறைப்படி கட்டப்பட்டுள்ளது. இவ்வாலயம் கனசதுர வடிவில் மரங்களைக் கொண்டும் தாமிர மேற்கூரையின் தங்க முலாம் பூசப்பட்டும் கட்டப்பட்டுள்ளது. ஆலயத்தின் மேல் ஒரு தங்கத்தால் ஆன கலசம் காணப்படுகின்றது. இங்குள்ள தீர்த்தம் பாக்மதி ஆறு. இவ்வாலயத்தின் நடுவே பாக்மதி என்னும் நதி பாய்கின்றது. இவ்வாலயம் அமைந்துள்ள பாக்மதி ஆற்றங்கரையில் ஆரியகாட் என்று அழைக்கப்படும் சுடுகாடு இருக்கின்றது. இங்கு உயிர் பிரிந்து உடல் எரியூட்டப்படின் நற்கதி கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அந்த காட்சியை நாம் காண வேண்டும் என்று கூறுகின்றனர். இந்த காட்சியை அனைவரும் காத்திருந்து கண்டு செல்கின்றனர். காசியிலும் இது போன்ற சடங்குகள் நடைபெறும் என்று கூறுகின்றனர். இவ்வாலயத்தில் சந்நியாசிகள் அதிக அளவில் காணப்படுகின்றன. தல வரலாறு. சிவபெருமான் ஒரு முறை பெரிய மான் வேடம் பூண்டு பாக்மதி காடுகளில் அலைந்து திரிந்து கொண்டிருந்தார். பிற கடவுள்கள் அந்த மானை பிடிக்க அதன் கொம்புகளை பற்றினர். அப்போது கொம்புகள் துண்டுகளாக உடைந்து சிதறின. சிவபெருமானின் உருவம் வெளிப்பட்டது. அம்மானின் உடைந்த கொம்பை பாக்மதி ஆற்றங்கரையில் ஓரிடத்தில் வைத்து லிங்க சிலை உருவாக்கி வழிபட்டனர். காலப்போக்கில் அந்த சிலை புதையுண்டது. பல நூற்றாண்டுகளுக்கு பின்னர் ஒரு மாடு மேய்க்கும் சிறுவன் மாடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு மாடு ஓரிடத்தில் தானே பால் சுரந்து கொண்டிருந்ததை கண்டான். தனது உரிமையாளரிடம் கூறினான். மறுநாள் அவரும் சென்று பார்த்தபோது வழக்கம் போல் மாடு அங்கு சென்று தானே பால் சுரப்பதை கண்டார். ஆச்சரியமும் சந்தோஷமும் அடைந்தார். அவ்விடத்தை தோண்டிய போது அங்கு நூற்றாண்டுகளாக புதைந்துள்ள சிவலிங்கம் தென்பட்டது. மகிழ்ச்சி அடைந்த உரிமையாளர் அரசனிடம் கூறினான். அரசன் வியந்து அவ்விடத்தில் கோவில் எழுப்பினார். அந்த கோவில்தான் தற்போதுள்ள பசுபதிநாதர் கோவில். ஆலயத்தைச் சுற்றிலும் மலைகள் மீதும் அதிக அளவில் கோவில்களும் சன்னதிகளும் காணப்படுகின்றன. கோவிலை சுற்றிலும் நிறைய வைஷ்ணவ ஆலயங்கள் இருக்கின்றன. அருகில் ராமர் கோயில் இருக்கின்றது. இது பதினான்காம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என்று கூறுகின்றனர். ராமர் கோவிலையும் குஹேஸ்வரி கோவிலையும் உள்ளடக்கிய இரண்டு அடுக்குகள் கொண்ட மேலும் எண்ணற்ற கோவில்கள் இந்த கோவிலை சுற்றி அமைந்துள்ளது.
மாலை ஆறு முப்பது முதல் ஏழு மணி வரை நாள்தோறும் இங்கு ஆரத்தி நடைபெறும். அப்போது பக்தர்கள் அனைவரும் ஆலயத்தின் உள்ளே சென்று சுற்றி வரலாம். நான்கு கதவுகளும் திறக்கப்பட்டு இருக்கும். சக்தி பீடம் இருக்கின்றது. குஹ்யேஸ்வரி கோவில் அருகில் உள்ளது. இது சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இவ்வளவு அற்புதங்களும் மகிமைகளும் நிறைந்த இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrise fotos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக கண்குளிர கண்டும் ஆன்மீக பயணமாக இவ்வாலயத்திற்கு சென்றும் பசுபதிநாதரின் திருவருள் நல்லாசியை பெற்று வாரீர். நன்றி, வணக்கம்.